Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
This holiday season, come meet the Merry Mermaid, Scuba Santa and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
மதிப்புக்குரிய ஜெயக்குமார் அவர்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த கீரிக்கும் பாம்புக்கும் சண்டை விடுறேன்னு வித்தை காட்டுறவங்க மாதிரி அதிமுக கூட்டணியில் புதிய கட்சிகள் வரப்போகுது, புதிய கட்சிகள் வரப்போகுது, திமுக கூட்டணி உடைய போகுது, நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னு குடுகுடுப்புக்கார மாதிரி அதிமுக காரங்களுக்கு சொல்லிட்டு இருக்காரே தவிர எனக்கு தெரிஞ்ச எந்த கூட்டணியும் திமுக கூட்டணியிலேருந்து வராது. அதிமுக யாரும் இல்லாமல் ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு அதிமுகவுக்கு செல்வாக்கு கிடையாது. இன்றைய அதிமுகவின் ஒரே பலமே அந்த கட்சியினுடைய சின்னம் தான். செல்வி ஜெயலலிதா அவர்களைப் போல திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளுமை கிடையாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அதிமுகவை திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய மறைவுக்கு பிறகு பொறுப்பேற்றாரே தவிர சொந்த செல்வாக்கில் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் ஆட்சிக்கு கொண்டு வரவில்லை. பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக, தேமுதிக, தமாக, புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம், அதே போல திரு ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அமைப்பு, திரு டிடிவி தினகரன் தலைமையிலான அந்த அணி, இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்தால் மிக நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு ஒரு இருபது முதல் இருபத்தைந்து தொகுதிகளில் கடும் போட்டியை ஏற்படுத்த முடியும். திரு அண்ணாமலை என்கிற மனிதரின் வளர்ச்சி, அவருடைய வளர்ச்சி, அவருடைய செல்வாக்கு ஓங்கி வருவது திரு எடப்பாடி பழனிசாமியின் கண்களை உறுத்துகிறது. இப்போது பாஜக வேண்டாம் என்று சொன்னால் மைனாரிட்டி ஓட்டு அப்படியே குவிந்து விடும் என்று தப்பு கணக்கு போடுகிறது. முதலில் நான் சொல்லுகிறேன், எடப்பாடி பழனிசாமி செல்வி ஜெயலலிதா காலத்தில் இருந்த மாதிரி அதிமுக இப்ப வலிமையா இல்லை. கழுதைந்து கட்டெரும்பான கதை அதிமுகவின் வாக்கு வங்கியில் சேதாரம் ஏற்பட்டிருப்பதை உள்ளாட்சி தேர்தல், ஊரக உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் அம்பலப்படுத்தி விட்டது. அதிமுக வாக்கு வங்கியில் சேதாரம் ஏற்பட்டிருக்கிறது. இன்னமும் கூட அதிமுக வலிமையான கட்சி தான். அதற்கு காரணம் இரட்டை இலை சின்னம். சின்னத்தை புடிங்கிட்டா பீஸ் போன பல்பு மாதிரிதான்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவினுடைய பொதுக்குழு செயற்குழு கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் நிறைய முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பாஜக கூட கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லி மீண்டும் ஒரு முறை தெளிவுபடுத்தியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அது குறித்து உங்களது கருத்து?
அதிமுக பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் கூட்டணி குறித்து மிக முக்கியமான முடிவு எடுக்கப்படும் என்று பேசப்பட்டது. பொதுவாக தொண்டர்கள் அல்லது முக்கியமான நிர்வாகிகள் ப கலந்து கொண்டுகிற இந்த கூட்டத்தில் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும் எப்போவுமே. இது தேர்தல் சமயம் என்றதுனால கூடுதல் எதிர்பார்ப்பு. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, பாரதிய ஜனதாவோடு கூட்டணி இல்லை என்று ஏற்கனவே தெளிவுபடுத்தி விட்டோம், அதே முடிவு தான்னு சொல்லியிருக்காங்க. அப்படியானால் அந்த அதிமுக கூட்டணியில் இடம்பெறப்போவது யார் என்பது இயல்பாகவே எழக்கூடிய அடுத்த கேள்வி.
அதாவது நான் சொல்வதற்காக வருத்தப்படக்கூடாது, என்னுடைய நெருங்கிய நண்பர் மதிப்புக்குரிய ஜெயக்குமார் அவர்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த கீரிக்கும் பாம்புக்கும் சண்டை விடுறேன்னு வித்தை காட்டுறவங்க மாதிரி அதிமுக கூட்டணியில் புதிய கட்சிகள் வரப்போகுது, புதிய கட்சிகள் வரப்போகுது, திமுக கூட்டணி உடைய போகுது, திமுக கூட்டணி உடைய போகுது, நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னு குடுகுடுப்புக்கார மாதிரி அதிமுக காரங்களுக்கு சொல்லிட்டு இருக்காரே தவிர எனக்கு தெரிஞ்ச எந்த கூட்டணியும் திமுக கூட்டணியிலேருந்து வராது. அது மிக உறுதியாகவும் வலுவாகவும் இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி. ஒரு நிர்வாகிகளுக்கு நம்பிக்கை விட்டுறாங்க. தேர்தலில் வந்து ஒரு அவநம்பிக்கையோடு துவண்டு விட்டார்கள் என்றால் களத்தில் மிக பலவீனமாக அதிமுக மாறிவிடும். அந்த பலவீன நிலை வரக்கூடாது என்பதற்காக இப்படிப்பட்ட நம்பிக்கைகள் ஊட்டப்படுகின்றன, செயற்கையான நம்பிக்கைகள். ஏன் செயற்கையாக என்று கூறுகிறேன் என்று சொன்னால், ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக அதிமுக உள்ளடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த கட்சிகள் இப்போது மதில் மேல் பூனையாக இரண்டு பக்கத்தில் எந்த பக்கம் போவது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்கின்றன. அது நீங்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோட கிடையாது, நாங்கள் டெல்லி அளவில் தான் இருக்கோம்னு ஏற்கனவே சொன்னாங்க. தேமுதிக தேர்தல் நெருக்கத்தில் தான் முடிவெடுப்போன்றாங்க, தமாக சொல்கிறாங்க, புதிய தமிழகமும் ஒரு பாவம் திண்டாட்டத்தில் இருக்கார் டாக்டர் கிருஷ்ணசாமி. அவர் என்ன சொல்கிறாரு, ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் தான் நல்லது, அவர் அந்த முயற்சியை நான் தொடர்ந்து செய்வேன்றார். நல்ல நோக்கம்தான். அதே போன்ற ஒரு முயற்சி டா தமாக தலைவர் திரு ஜி கே வாசனும் சொல்லிட்டு இருக்கார். ஆக பாரதிய ஜனதாவின் பக்கம் உறுதியாக புதிய நீதி கட்சி திரு ஏ சி சண்முகம் தலைமையிலான கட்சி, அந்த கட்சி இருக்குது. அதிமுக பக்கம் அந்த புரட்சி பாரதம் பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களுடைய கட்சி, இந்த கட்சி இருக்குது. இதை தவிர மற்ற கட்சிகள் எல்லாம் மதில் மேல் பூனை என்கிற நிலையில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நடைபெற்ற அதிமுக பொதுக்குழு செயற்குழுவில் மீண்டும் ஒரு முறை பாஜக கூட்டணியில் இல்லை என்பதை தெளிவுபடுத்தி இருப்பதன் மூலம் அதிமுக தனக்குத்தானே பலவீனத்தை தேடி வரவழைத்துக் கொண்டிருக்கிறது. அதிமுக மிக பலவீனமான நிலையில் இந்த தேர்தல் களத்தில் காணப்படும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக, தேமுதிக, தமாக, புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம், அதே போல திரு ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அமைப்பு, அந்த அணி, திரு டிடிவி தினகரன் தலைமையிலான அந்த அணி, இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்தால் மிக நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு ஒரு இருபது முதல் இருபத்தைந்து தொகுதிகளில் கடும் போட்டியை ஏற்படுத்த முடியும், கணிசமான வெற்றி வாய்ப்பையும் பெற முடியும். இன்றைக்கு இருக்கக்கூடிய அதிருப்தியான மனநிலை, ஆட்சிக்கு எதிரான மனநிலை.
குறுக்கீட்டுக்கு மன்னிக்கவும். ஆனால் நீங்கள் இப்போ சொன்னதுலேருந்து இன்னொரு ஒரு கேள்வி எழுது இல்லையா? அதிமுக ஒரு பக்கம் நாங்கள் ரொம்பவே பலம் வாய்ந்த கட்சியாக இருக்கோம், நாங்கள் தான் வந்து தமிழகத்தில் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே பிரதான கட்சி அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் முன்னெடுத்து சொல்கிறாங்க. அவங்க ஏன் வந்து இப்போ மற்ற கட்சிகள், சின்ன சின்ன கட்சிகள் வந்து தங்களுடைய கூட்டணிக்கு வரணும்னு எதிர்பார்க்க போகிறாங்க?
பலமான கட்சியாக இருக்கலாம், எந்த பலமான கட்சிக்கும் ஒரு பலமான கூட்டணி தேவை. தேர்தல் அரசியல் கணக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகவுக்கு சற்று நிகராக வாக்கு வங்கியை கொண்ட கட்சி தான். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் இரண்டு கம்யூனிஸ்ட் கொண்ட ஒரு வலுவான கூட்டணி, முஸ்லீம் லீக் என்ற கூட்டணியை வைத்திருக்கிறது. அதிமுக யாரும் இல்லாமல் ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு அதிமுகவுக்கு செல்வாக்கு கிடையாது. இன்றைய அதிமுகவின் ஒரே பலமே அந்த கட்சியினுடைய சின்னம் தான். செல்வி ஜெயலலிதா அவர்களைப் போல திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளுமை கிடையாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அதிமுகவை மேலும் வலிமைப்படுத்தி அதை ஒரு பெரிய இயக்கமாக மாற்றியவர் செல்வி ஜெயலலிதா என்கிற மகத்தான ஆளுமை. அவருடைய காலத்துக்கு பிறகு அவர் உருவாக்கிய ஆட்சி திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய மறைவுக்கு பிறகு பொறுப்பேற்றாரே தவிர சொந்த செல்வாக்கில் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் ஆட்சிக்கு கொண்டு வரவில்லை. அதிமுகவை ஆட்சிக்கு கொண்டு வந்தது செல்வி ஜெயலலிதா. செல்வி ஜெயலலிதா அவருடைய மறைவுக்கு பிறகு திருமதி சசிகலா தயவில் முதலமைச்சரானவர் எடப்பாடி பழனிசாமி. அன்றைக்கு அவர் யாரை நியமித்திருந்தாலும் அவர்தான் முதலமைச்சர். அன்றைக்கு இன்னும் சொல்ல போனால் திரு செங்கோட்டையனுடைய பெயர் பரிசீலிக்கப்பட்டது. ஆனால் சில காரணங்கள், அது வெளியில் சொல்ல முடியாத காரணங்கள், அந்த காரணங்களால் தான் திரு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனார். அதன் பிறகு அவர் அந்த ஆட்சியை காப்பாற்றிக் கொண்ட விதம் பலவராக பேசப்பட்ட விதம்தான். எம்எல்ஏக்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்படி பார்த்துக் கொள்ளப்பட்டார்கள். அப்படிதான் அந்த ஆட்சி காப்பாற்றப்பட்டது. அதுக்கப்புறம் பாஜக உதவியது அந்த ஆட்சி காப்பாற்றப்படுவதற்கு. திரு பன்னீர்செல்வம் தர்மயுத்தம் நடத்தி வெளியே போனார். பிறகு திரும்ப வந்தார். எப்படி வந்தார்? திரு மோடி அவர்கள் தான் எனக்கு அறிவுரை கூறி எல்லா நீங்க வந்து அதிமுகவுக்கு அவர் அளித்த ஆதரவுக்கு திரு மோடி கூறிய அறிவுரை தான் காரணம்னார். இப்படி அதிமுக ஆட்சி காப்பாற்றப்படுவதற்கு எஞ்சிய காலம் செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அந்த ஆட்சி தொடர்வதற்கு திரு நரேந்திர மோடி தான் உதவினார். அந்த நன்றியை இப்போது அதிமுக மறந்துவிட்டது. இப்போது பாஜக வேண்டாம் என்று சொன்னால் மைனாரிட்டி ஓட்டு அப்படியே குவிந்து விடும் என்று தப்பு கணக்கு போடுகிறது. முதலில் நான் சொல்லுகிறேன், எடப்பாடி பழனிசாமி செல்வி ஜெயலலிதா காலத்தில் இருந்த மாதிரி அதிமுக இப்போ வலிமையா இல்லை. கழுதைந்து கட்டெரும்பான கதை அதிமுகவின் வாக்கு வங்கியில் சேதாரம் ஏற்பட்டிருப்பதை உள்ளாட்சி தேர்தல், ஊரக உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் அம்பலப்படுத்தி விட்டது. அதிமுக வாக்கு வங்கியில் சேதாரம் ஏற்பட்டிருக்கிறது. இன்னமும் கூட அதிமுக வலிமையான கட்சி தான். அதற்கு காரணம் இரட்டை இலை சின்னம். சின்னத்தை புடிங்கிட்டா பீஸ் போன பல்பு மாதிரிதான். அந்த ஊதி பெருசாக்கணும் பலூன்ல ஒரு குண்டூசியை குத்தி உடச்சிட்டா பலூன் காலின்ற மாதிரி. இன்றைக்கு அதிமுகன்றது எப்படி நிக்குதுன்னா, செல்வி ஜெயலலிதா உருவாக்கிய அடித்தளம், அதன் மீது இருக்கக்கூடிய எம்ஜிஆர் தந்த இரட்டை இலை சின்னம், இதுதான் அதிமுகவுடைய ஸ்ட்ரென்த். இவங்கெல்லாம் எல்லாருமே இந்த மாவட்ட செயலாளர்களாக இருந்த தளபதிகள் தானே தவிர தலைவர்கள் அல்ல. திரு எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், திரு வேலுமணி ஆகட்டும், திரு செங்கோட்டையன் ஆகட்டும், திரு தங்கமணி ஆகட்டும், திரு சி வி சண்முகம் ஆகட்டும், இவர்களெல்லாம் தளபதிகள் தான். தளபதிகளே தவிர தலைவர்கள் அல்ல. இவர்கள் போய் ஒரு கட்சிக்கு ஓட்டு வாங்கி தந்துட முடியாது.
அவங்க இண்டிவிஜுவல் செல்வாக்கு இருந்தா அந்த தொகுதியில ஜெயிக்கலாம், அவ்வளவுதான். இந்த பத்து பதினஞ்சு பேர் சொந்த செல்வாக்குலேயோ பணபலத்திலேயோ ஜெயிக்கலாம். அதிமுகவுக்கு வெற்றி தேடி தந்துட முடியாது. பாஜக வேண்டாம் என்று எடுத்த முடிவு அவசரப்பட்டு எடுத்த முடிவு. இருபத்தி நாலுல மீண்டும் பிரதமராக வருவதற்கு மோடிக்குத்தான் அதிக வாய்ப்பு இருக்கிறது என்று அகில இந்திய அளவில் கணிக்கப்படுகிற நிலையில் அவசரப்பட்டு இந்த முடிவு எடுத்துட்டாங்க. இருபத்தாறுல எடுத்திருக்கலாம், இருபத்தாறுல நம்ம ஆட்சிக்கு வரணும்னு நினைச்சு அப்ப எடுத்திருக்கலாம். ஆனால் இவர்களுக்கு என்ன அவசரம், என்ன காரணம்னா திரு அண்ணாமலை என்கிற மனிதரின் வளர்ச்சி, அவருடைய வளர்ச்சி, அவருடைய செல்வாக்கு ஓங்கி வருவது திரு எடப்பாடி பழனிசாமியின் கண்களை உறுத்துகிறது. அதுதான் முக்கிய காரணம். அண்ணாமலை ஒரு போட்டியாளராக உருவாக்கி வருகிறார். பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு தமிழகம் பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. மைய அரசியல் அரங்கில் மைய இடத்தில் பாஜக வந்து கொண்டிருக்கிறது. பாஜக ஒரு தவிர்க்க முடியாத சக்தி தமிழகத்தில். இப்போ நீங்க பாஜகவை முன்ன மாதிரி அலட்சியப்படுத்தி கணக்கு போட முடியாது. என்னுடைய மதிப்பீடு மட்டுமல்ல, பல அரசியல் விமர்சகர்களுடைய மதிப்பீடு, இந்த வருகிற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாஜக வாக்கு வங்கி இரட்டிப்பாக உயர்ந்திருக்கும் என்பதுதான் பலருடைய மதிப்பீடு. ஆகவே வலிமையான கூட்டணியை உள்ளடக்கி, பாஜக அதிமுக உள்ளடக்கிய ஒரு வலிமையான அணியை எடப்பாடி பழனிசாமி கட்டமைக்க தவறியது என்பது அவருடைய அரசியல் விவேகமற்ற செயல், விவேகமற்ற முடிவு என்று நான் பார்க்கிறேன். அதற்கு காரணம் பாஜக வளருகிறது, அண்ணாமலை வளருகிறார், இதற்கு நாம் ஏன் இடமளிக்க வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். ஆனால் நீங்கள் அப்படி நினைத்ததுனாலேயே பாஜக தேய்ந்து விடாது. ஒரு பழமொழி உண்டு, பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் இருண்டு விடாது என்று. அதை போல இவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார், நாம் பாஜக சேர்க்கலன்னா பாஜக மங்கிவிடும். தப்பான கணக்கு. பாஜக வளர்ந்து வருகிறது, அண்ணாமலை இளைஞர், காலம் இருக்கிறது, வயது இருக்கிறது, வலிமையாக அவர் அரசியலை முன்னெடுக்கிறார். அதிமுக ஒரு வருஷம் சட்ட போராட்டத்தில் கோர்ட்ல நின்றுட்டு இருந்தது. இந்த கோர்ட்டு அந்த கோர்ட்டு, சின்னத்தை காப்பாத்துறது, ஓபிஎஸ் சமாளிக்கிறது, இதுலயே நீங்க வண்டி ஓட்டிட்டு இருந்தப்போ அவர் விறு விறுவிறுன்னு பாலிடிக்ஸ் பண்ணி மேல வந்துட்டார், லைம் லைட்டுக்கு வந்துட்டார் அண்ணாமலை. டிஎம்கேக்கு எதிராக வலிமையா பேசினார். இன்னைக்கும் கூட அதிமுக வந்து சில பேர் பேசுறாங்க, பல பேர் பேச மாட்டேன்றாங்க. என்ன காரணம்னா ஒவ்வொருத்தர் முதுகுலையும் அழுக்கு இருக்கு, வழக்கு இருக்கு, அந்த வழக்குக்கு பயந்து இருக்காங்க. சில பேர் தான் தைரியமா பேசுறாங்க. திரு சி வி சண்முகம் தைரியமா பேசுறாரு. அந்த மாதிரி சில பேர் பேசுறது இல்லை. என்ன காரணம்? அந்த வழக்கை கலாரிடுவாங்களோ. திமுக அந்த மாதிரி தான் நடந்துக்குது. திமுக பிஜேபி அதிமுக மோதலை ரசிக்கிறது, வேடிக்கை பார்க்கிறது. அந்த கணக்கை இவருக்கு புரியல. பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்து ஒரு வலிமையான கூட்டணி அமைத்தால் திமுகவுக்கு இடையூறு என்பது திமுகவுக்கும் தெரியுது. அதனால என்ன பண்றாங்க, அவங்க சேராம இந்த வழக்குல எல்லாம் ஏன் திமுக ஸ்பீடா நடவடிக்கை எடுக்கல? அது ஒரு முக்கியமான கேள்வி. அது அது ஒரு முக்கியமான கேள்வி. இவர் ஓ பன்னீர்செல்வத்தை சொன்னார்ல திமுக பி டீம்னு, ஓ பன்னீர்செல்வம் இல்ல, அதிமுக தான் சைலண்டா இருந்தது. அந்த சைலண்ட்டுக்கு என்ன காரணம்? வழக்கு குறித்த அச்சமா? ஏன் அந்த வழக்குகள்லாம் எதுவுமே நகரல? இவர்களுக்கு எதிரான வழக்குகள்ல முன்னேற்றமே இல்லை. இப்ப திமுக எதிரான வழக்குகள் எதேச்சியாக கோர்ட்டாக பார்த்து எடுத்ததுனால விறுவிறுவிறுன்னு வரப்போகுது, வருது. இவங்க எந்த ஆனந்த் வெங்கடேஷ் விசாரிக்க வேண்டாம்னு சொன்னாங்களோ அதே ஆனந்த் வெங்கடேஷ் வந்து இப்போ மறுபடியும் வந்து உட்கார போகிறாரு. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் சமயத்தில் என்ன பேசுனாங்க? அதிமுக அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மேலெல்லாம் வரிசையாக வழக்குகள் வரும்னாங்க. ஆனால் அந்த விஷயத்தில் அமைதியாக இருக்காங்க. என்ன காரணம்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த பிஜேபி ஏடிஎம்கே மோதல் நீடிக்கட்டும், இப்போ போய் இதை நம்ம டைவர்ட் பண்ண வேணாம்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
ம்
ஒருவேளை பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சு அசம்பிளி எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த வழக்கெல்லாம் விரைவுபடுத்துவாங்களா என்னன்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமி கூட்டணி விஷயத்தில் போடுகிற தப்பு கணக்கின் காரணமாக நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவின் கைதான் ஓங்கி இருக்க போகிறது, திமுகவை தான் பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெறப்போகிறது என்பது என்னுடைய பார்வை.
சார், இன்னைக்கு நடந்த இந்த அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை அவர் சொல்றாரு. இது வந்து நீங்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளர், உங்களுக்கு கண்டிப்பாக இது இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். மத்தியில் எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி, அது பாஜகவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, மாநிலம் கேட்கக்கூடிய ஒரு நிதியை கொடுக்கவே மாட்றாங்க, மாற்றாந்தாய் பிள்ளையாக தான் பார்க்குறாங்க மாநிலத்தை, குறிப்பாக தமிழ்நாட்டை அப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
இது வந்து வசன இது வந்து வசனத்துக்கு உதவும்.
ம்
யார் எதிர்கட்சியாக இருந்தாலும் இதை தான் விமர்சனமாக வைக்கிறாங்க. நான் அப்படி திருப்பி சொல்கிறேன், இந்திய அரசாங்கம் என்பது இந்த மா நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுடைய நலன்களையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசாங்கம்.
ம் ம்
அவர்களுக்கு வளர்ந்த மாநிலங்கள், பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய மாநிலங்கள், அதுக்கு யாட்ஸ்டிக் அவங்க வச்சுருக்காங்க, பல்வேறு அளவுகோல் வச்சுருக்காங்க.
ம்
மக்களுடைய லிட்ரஸி, மக்களுடைய பாவர்ட்டி, அந்த மாநிலத்தினுடைய குரோத் ரேட்டு, இப்படி பல கூறுகளை உள்ளடக்கி தான் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் வந்தான தேவையான உதவிகளை மத்திய அரசு செய்கிறது. நியாயமான பங்கீடு. இவங்க சும்மா வசனத்துக்கு சொல்லலாம், இவர் மாற்றாந்தாய் மனப்பான்மைன்னு பழைய டைலாக் எடுத்து விட்றாரு. அவர் உதயநிதி உங்கள் அப்பா வீட்டு காசான்றார். அவருடைய அந்த பேச்சு, அதற்கு நிதியமைச்சர் அவருடைய பாணியிலேயே நல்லா பதில் கொடுத்தாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் எதிர்கட்சியாக இருக்கும்போது வரும். காங்கிரஸ் இருக்கும்போது ஏன் கா டிஎம்கே இந்த மாதிரி பேசலை? எடப்பாடி பழனிசாமி அதிமுக எத்தனை வருஷமாக இருக்கார், அவர் சொல்ல வேண்டியது தானே முன்ன இருந்த கா ஆட்சியெல்லாம். இது வந்து வசனத்துக்கு உதவலாம். மத்திய அரசு பல்வேறு அளவுகளை வைத்துத்தான் ஒரு மாநில அரசாங்கத்திற்கு நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களை முடிவு செய்கிறது. திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் அண்மையிலே கூட மாநில அரசுக்கு எந்த வகையிலும் நிதி பங்கீட்டில் குறைவு வைக்கவில்லை என்பதை தரவுகளோடு சொல்லியிருக்கிறார். ஜிஎஸ்டியை பொறுத்தவரை கூட அவ்வப்போது வருகிற அந்த கணக்குகள் வந்தவுடனே இம்மீடியட்டாக ரிலீஸ் செய்யப்படுகிறது என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார். ஆகவே இந்த குற்றச்சாட்டு ஏற்கும்படியாக இல்லை.
ம் இப்போ அவங்களோட பொதுக்குழு கூட்டத்தில் நிறைய தீர்மானங்கள் நிறைவேற்றுறாங்க. அதில் ரொம்பவே முக்கியமான தீர்மானங்கள் என்ன அப்படின்னா, திமுக அரசை விமர்சித்தும் கண்டித்தும் நிறைய தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றுறாங்க. திமுகவை இப்போ நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி பாஜக வந்து ஒரு சைடு பயங்கர ஒரு ஃபோர்ஸாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னும் போது, இப்போ இந்த பொதுக்குழு கூட்டத்திலிருந்து திமுகவை எதிர்க்கக்கூடிய பிரதான கட்சி அதிமுக மாறிடுமா மறுபடியும் முதல்ல இருந்து?
இல்லை, இப்போ ப அண்மை காலமாக ஒரு இந்த நீதிமன்ற வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு வந்த பிறகு இன்னும் ஒரே ஒரு வழக்கு தான் உச்சநீதிமன்றத்தில் இந்த அப்பீல் பெண்டிங்காக இருக்குது. கீழ்கோர்ட்லலாம் அவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்த பிறகு, எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக தீர்ப்பு வந்த பிறகு அவர்கள் ஓரளவு தமிழகத்தில் அரசியல் செய்கிறாங்க. ஆனால் வன்மையாக ஆட்சி எதிர்க்கிற பணியை தொடர்ந்து செய்வது, ஊழல்களை அம்பலப்படுத்துவது, புதிய குற்றச்சாட்டுக்களை கிளறுவது என்கிற விஷயங்களை பாஜக தான் செய்யுது. அதிமுக இன்னும் அந்த மாதிரி செய்யலை. பெரிய ஊழல் ஒன்று எக்ஸ்போஸ் பண்ணலை. அவங்க பண்ணுறாங்க. பண்ண உடனே டக்குன்னு அதை நிறுத்துறாங்க. பிஜேபி சொன்ன உடனே ஒரு டெண்டர் நிற்குது, ஒரு டெண்டரை கிளறின உடனே நிற்குது. அவங்க ஒரு குற்றச்சாட்டை ஸ்மெல் பண்ணி சொன்னாங்கன்னா உடனே ரியாக்ஷன் வருது. அதிமுக இன்னும் அந்த அளவு வேகம் எடுக்கலை. ஆனால் எதிர்கட்சியாக கோர்ட்டு பிரச்சனைகள் முடிந்த பிறகு ஓரளவுக்கு செயல்பட தொடங்கி இருக்கிறார்கள். வீரியத்துடன் எதிர்க்கிற நிலைமைக்கு இன்னும் வரலை. அந்த நிலையை நோக்கி அவர்கள் நகரலாம், வருகிற நாட்களில் நகரலாம். ஆனால் இது எதுவுமே கூட்டணி இல்லாமல் எடுபடாது. அரசியலில் இன்றைக்கு கூட்டணி கணக்கு தான் முக்கியம். கூட்டணி இருந்தால்தான் ஆட்சியின் மீது இருக்கக்கூடிய எதிர்ப்பை அறுவடை செய்ய முடியும். இல்லைன்னா திமுக என்ன பண்ணுவாங்க, சாலிடாக நல்ல கூட்டணி வச்சுருக்காங்க, ஓட்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுப்பாங்க சௌரியமாக, இவர் பணமும் எடுக்க மாட்டாங்க. என்னால் திரு எடப்பாடி பழனிசாமி கூறுவதாக நான் கேள்விப்பட்டேன், இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் தான் நமக்கு முக்கியம், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முக்கியம் இல்லை என்று சில முன்னணி தலைவர்களிடம் அவர் அவ்வப்போது கூறி வருகிறார். அவ்வாறு ஒரு தலைவர் நினைப்பதே தவறான சிந்தனை. இருபத்தி நாலு தேர்தலில் தோத்தா பரவாயில்லன்னு அவர் கட்சியினுடைய லீடர் நினைக்கலாம். அப்படி நினைப்பதே ஒரு தவறான சிந்தனை. அப்ப நீங்கள் தெரிந்தே சில வேட்பாளர்களை பலி கொடுக்க போறீங்களா? அவர்கள் கைப்பொருள் இழந்தாலும் பரவாயில்லை என்று ஒரு கட்சியினுடைய தலைவர் நினைக்கலாமா? அதுவே ஒரு தவறான சிந்தனை. ஆகவே இன்றைய நிலையில நீங்க என்ன பேசுறீங்க என்ன இதெல்லாம் இல்லை. வலிமையான கூட்டணி இருந்தால் களத்தில் ஜெயிப்பீங்க, இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. இதுதான் கள நிலவரம், யதார்த்த நிலவரம். ஆட்சி மீது இருக்கிற அதிருப்தியை அறுவடை செய்வதற்கு அரசியல் ரீதியாக நீங்கள் வலிமையாக இருக்க வேண்டும். அத்தகைய வலிமையோடு அதிமுக இன்று காணப்படவில்லை என்பதுதான் கள நிலவரம்.
இப்போ பாஜக வந்து ஒரு பக்கம் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லும்போது, இன்னொரு பக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாஜக தனித்து நின்றாலும் திமுகவை ஜெயிக்கலை, அதிமுகவை ஜெயிக்கலை அப்படின்னாலும் ஓட் பேங்கோடைய அந்த பர்சன்டேஜில் அதிகமாகும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் கண்டிப்பாக எதிரொலிக்கும். ஒரு சட்டமன்ற தேர்தலில் வந்து நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் பயங்கரமாக எதிரொலிக்கும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் பகிரப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல திமுக எல்லா இடத்துலையும் ஜெயிச்சிடுதுன்னு வச்சுப்போமே, புதுச்சேரியும் சேர்த்து நாற்பது இடங்கள்லையுமே திமுக ஜெயிச்சிடுது அப்படின்னும் போது அது அதிமுகவுக்கும் லாஸ் தானே, பாஜகவுக்கும் லாஸ் தானே. அதை ஏன் இன்னும் உணரலை?
அந்த அந்த இழ அந்த இழப்பு ஏற்படும். அது திமுக அவ்வாறு வலிமை பெறுவது நல்லதல்ல என்ற சிந்தனை அதிமுகவுக்கு வர வேண்டும். பாஜக இவர்கள் தரப்பு உறவை முறித்து கொண்டதாக அறிவித்தாலும் கூட இன்னமும் கூட அதிமுகவை விமர்சிக்கவோ அதிமுகவோடு ஒரு மோதல் போக்கை கடைபிடிக்கவோ தயாராக இல்லை. அவ்வாறு இருப்பது எனக்கு வியப்பாகத்தான் இருக்கிறது. இன்னமும் கூட ஒருவேளை அகில இந்திய பாஜக தமிழகத்தில் ஒரு கூட்டணியை அதிமுகவோடு கட்டமைக்க முடியும் என்று நம்புகிறதா, இறுதி கட்டத்தில் பேசி செய்ய முடியும் என்று நம்புகிறதா என்று எனக்கு தெரியல. ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அதற்கு தயாராக இல்லை என்று எனக்கு உள் விவரங்களை அறிந்தவர்கள் சொல்கிறார்கள். அவர் தன்னுடைய பழைய நிலையில் உறுதியாக இருந்தால் பாஜக வேறொரு மாற்று அணியை அமைப்பதற்கான முயற்சிகளில் தீவிரமாக ஈடுபடும். அப்போது அதிமுக தானும் தோற்று திமுக வெற்றி பெறவும் வழிவகுத்த பழிக்கு ஆளாகும். நிச்சயமாக நீங்கள் கூறியது போல வெவ்வேறு அரசியல் விமர்சகர்களும் பத்திரிகையாளர்களும் இந்த தேர்தலில் பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தமிழகத்தில் அதனுடைய வாக்கு வங்கி உயர்ந்திருப்பதை நிரூபிக்கும் என்றுதான் கருதுகிறார்கள். நானும் அப்படித்தான் நினைக்கிறேன்.
அதிமுக ஒரு பக்கம் இந்த மாதிரியான செயற்குழு பொதுக்குழுலாம் கூட்டி தங்களுடைய பலத்தை காட்ட நிரூபிக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா பாஜகவும் ஒரு புறம் தங்களை வந்து வலிமைப்படுத்திக்க வேண்டிய வேலைகள்ல அண்ணாமலை அவர்கள் வந்து தீவிரமாக ஈடுபட்டு இருக்காரு. இந்த பக்கம் திமுக மேல வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் பரப்பப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆனா நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்சி இந்த ஒரு அலசல்ல வந்து காணாம போயிடுதோ, யாருமே அந்த நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறத வந்து அவங்க செய்யக்கூடிய வேலைகள், அவங்க செய்யக்கூடிய அரசியல், அதற்கு வந்து முழுமையான ஒரு ஃபோக்கஸ் தரலையோ?
அது ஊடக கவனத்தை பெறவில்லை என்று நீங்கள் கூறியது உண்மைதான் என்றாலும் கூட நாம் தமிழர்களுடைய கட்சிக்கு இருக்கக்கூடிய அந்த வாக்கு வங்கியை அவர்கள் தொடர்ந்து தக்க வைத்து கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் என்பது திரு சீமான் அவர்களுக்கு ஒரு குரூஷியலான ஒன்று தான். இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல்னா அவர் வந்து ஒரு கணிசமான வாக்கை வாங்குவதற்கு எல்லாம் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கார். அஞ்சு பர்சன்ட் வாங்கிட்டு இருக்கார், நாலஞ்சு பர்சன்ட் வாங்கிட்டு இருக்கார். இப்போ போட்டி நாடாளுமன்ற தேர்தல் என்பதனால் அவருக்கான வாக்கு வங்கி அதே அளவு கிடைக்குமா என்கிற கேள்வி இப்போது எழுந்திருக்கிறது.
இந்த அளவுக்கு ஒரு கட்சிகள் போட்டி போடக்கூடிய சூழ்நிலையில்
அவர் வந்து ஊடக ஊடக கவனத்தை உரிய அளவில் பெறவில்லை என்றாலும் கூட அவர் தனது முயற்சிகளில் தொய்வில்லாமல் தொடர்ந்து கொண்டிருக்கிற ஒரு அந்த முயற்சியை கூட ஒரு பாராட்டுக்குரியதுன்னு நான் பார்க்குறேன். தொய்வில்லாமல் அவர் அதை செய்கிறார். அதை விட ஒரு வேடிக்கை இதில் நான் கவனிக்க விரும்புவது என்னென்னா, திரு எடப்பாடி பழனிசாமி தரப்பில் சீமான் அவர்களுக்கு அவர் சேருவதற்கு வாய்ப்பு இருப்பது போல கூறப்பட்டவுடன் திரு சீமான் வந்து அவசர அவசரமாக அதிமுகவோடெல்லாம் சேருகிற எண்ணம் எனக்கு இல்லை, அதிமுக திமுக ரெண்டும் ஒன்று தான் எனக்குன்னு சொன்னது வந்து திரு சீமான் கூட எடப்பாடி கட்சி அதிமுகவை வந்து பரிசீலிக்க தயாராக இல்லை என்கிற நிலையில் அதிமுக இருப்பது குறித்து எனக்கு ஒரு இதுதான் வியப்பு தான். அதுவே கூட ஒரு பலவீனம் என்று நான் பார்க்கிறேன்.
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக தனியாக களம் காண்குது, சின்ன சின்ன கட்சிகளுடைய கூட்டணிகளோட தனியாக களம் காணுது. அப்படிங்கிற பட்சத்தில் பாஜக கூட அதிமுக கூட இருந்த பிரதான கூட்டணி கட்சிகள் எல்லாம் போய் சேருது அப்படின்னு வச்சுக்கிட்டா மூன்றாவது இடத்திற்கு தானே அதிமுக தள்ளப்படும்.
சில இடங்களில் சில தொகுதிகளில் நீங்கள் கூறுகிற மாதிரி ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவை தேர்ந்தெடுத்து அதே மாதிரி இன்னும் ஒன்று ரெண்டு கட்சிகள் அந்த பக்கம் போனால் சில தொகுதிகளில் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு போனாலும் நான் வியப்படைய மாட்டேன்.
ம்.
சில தொகுதிகளில் அது நிச்சயமாக மூன்றாவது இடத்திற்கு போகும். அதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று தான் நான் நினைக்கிறேன்.
உங்களுடைய நேரத்தை பயன்படுத்தி ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
This holiday season, come meet the Merry Mermaid, Scuba Santa and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.